Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். என் செல்ல மகளே, நான் சொல்வதை நிராகரித்து விடாதே. மனதில் தூய்மையான அன்பு தோன்றுமானால் எந்த விதத்திலாவது பகவானை சென்று அடைந்து விடலாம். நம் சாய்நாதரே கதி என்று எப்போது இருக்கிறாயோ அவர் எப்போதும் நம்மிடையே இருந்து கொண்டுதான் இருப்பார். இந்த உலகத்தை தாங்கி துவாரகமாயியாக இருந்த அனைவருக்கும் நிழல் அளித்து கொண்டுதானே இருக்கிறார். நமக்கான கதவுகளை எப்போதும் திறந்து வைத்து கொண்டுதான் இருப்பார். செல்ல மகளே, புதிதாக வீட்டிற்கு வரும்போது வெள்ளை அடித்து வீட்டை சுத்தம் செய்து கழுவி கோலமிட்டு தீபம் ஏற்றி உள்ளே வந்து குடும்பம் நடத்த தொடங்குகிறாய். அப்படித்தான் என் செல்லமே, உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்போது, தீர்வுக்கான நான் செயல்படும் போது உன்னை சுத்தமாக்குகின்றேன். அன்புடன் என் மீது பக்தி செய்து எனக்கு சேவை செய்தால் உன் மீது மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையுமே இந்த சாயப்பா பாதுகாப்பேன். என்றுமே குறையாத செல்வம் உனக்கு கிடைக்கும் என் மகளே. உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ குடும்பம் நடத்துவதையும், பிறரது கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும், அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தருவில் நிற்க வைத்ததையும், இன்றும் பலர் முயற்சி முயற்சி முயற்சிப்பதையும் நான் நன்கு அறிவேன். இவற்றையெல்லாம் நான் அறியாமலா இருக்கின்றேன் என்று நினைக்கிறாய்? அவர்களும் என் செல்ல குழந்தைகள் என பொறுமை காத்திருந்தேன். இனி அப்படி இருக்க விடமாட்டேன் என் செல்லமே. தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை தராம தவறாமல் தந்து உனக்கு நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. களைந்து கிட கிடக்கும் கூந்தலை சீவி உன்னை நீயே அழகுபடுத்து எழுந்திரு. போதும் நீ துவண்டு போய் கிடந்தது. முகத்தை அலம்பு என் செல்ல மகளே. சுத்தமான தண்ணீரில் கழுவி துடைத்து திலகமிட்டு என் உதியையும் நெற்றியில் இடு. சாயி சாய்ராம் சாய்ராம் என்று என் நாமத்தை கூறு. கடும் வேதனைகள் எனக்கு மட்டும் ஏன் வருது வருகிறது என்று புலம்புகிறாய். நல்ல சிந்தனையுடனும் சாயப்பா நாமத்தை கூறி வணங்கி சரணடைந்தால் நாம் நமது சோதனைகளையும் கர்ம வினைகளையும் பயமின்றி கடந்து சாதனை புரியலாம். பிரச்சனை பெரிதாக இருந்து அதை சரியாக சமாளி சமாளிக்கக்கூடிய திறமை உன்னிடம் இல்லாதிருந்தால் நீ சோர்வடைந்து விடுவாய் என் செல்லமே.
உனது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும் போது கடவுளின் கருணை ஆரம்பமாகும். கடந்த காலத்தை கனவாக்கிக் கொள், நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகு, வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள். கிடைக்காததையும் தவறவிட்டதையும் நினைத்து மனம் தளரக்கூடாது. பயத்தை களைந்து நம்பிக்கையை தக்க வைத்துக்கொள். சந்தேகங்களை நம்பாதே, நம்பிக்கையே சந்தேகிக்காதீர்கள். உனக்கு கிடைத்த வரங்களை எண்ணிக்கொள். கடவுளை மட்டும் நம்பு, அவர் நல்லவர்களை கைவிட மாட்டார். ஆம் மகளே, நம்மால் எவ்வளவு பெரிய செயலை எப்படி செய்ய முடியும் என்று நினைத்து நல்லதொரு செயலை செய்யாமல் இருந்துவிடக்கூடாது. நீர் துளி துளியாக விழுந்து தொட்டியே நிரம்பி போய்விடும். செயலில் காட்டாமல் ஒருவன் தன்னுடைய வாயால் தேன் ஒழுக பேசுவது அழகும் நிறமும் அமையப்பெற்ற மலரானது வாசனை இழந்து காணப்படுவது போல பயனற்றதாகும். புரிகிறதா? சிறிய இன்பத்தை விடுவதன் மூலம் பெரிய இன்பத்தை அடைய முடியும் என்றால் பெரியதற்காக சிறியதை விட்டு கொடுப்பவன் அறிவாளி. நீ நினைத்தது நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதே. நான் அதற்காக உனக்காக உழைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் முகத்தில் புன்னகை மட்டும் இனி நான் பார்க்க வேண்டும். என் செல்ல மகளின் மீது நான் கோபமே கொள்ள மாட்டேன். உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை இப்பொழுது அனுமதித்து கொண்டிருக்கிறேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன் மகளே. நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நடக்கும் என்று என்னை முழுமையாக நம்ப வேண்டும். நீ நம்பிய காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடைபெறும். நீ எதை தேடுகிறாயோ அது நிச்சயமாக கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது நிச்சயமாக நடக்கும். சாயி சாயி சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. பிறகு உனக்கானது நல்லதே தான் நடக்கும். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க இந்த சாயப்பா ஓடோடி வருவேன். நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி ஓடி வரும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. மனம் தளராதே. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது நல்லதொரு அற்புதங்கள் நடக்கலாம். உனக்கு கஷ்டம் வராமல் இந்த சாயப்பா பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. இதோ உன்னுடைய உறவு, உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை நாடி வரும், உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. நீ எதை நினைத்தும் கலங்காமல் நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் இல்லத்தில் மங்களகரமான பல நல்லதொரு நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. அதை இந்த சாயப்பா முன்னின்று நடத்தி காட்டுவேன். ஆம் செல்ல மகளே, வாழ்க்கையில் யாருக்கும் துன்பம் நிரந்தரம் இல்லை.
எல்லோருடைய துன்பமும் தீர்க்கப்படும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். இனி நீ நம்பிக்கையோடு இருந்தால் உன் வாழ்க்கை சுபிட்சமாக மாறும் என் மகளே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. உனக்கு பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. என் மீது நம்பிக்கை வைத்து எப்பொழுதும் நல்லதையே நினை. அனைத்தும் உன்வசமாக மாறும். ஆம் செல்லமே, உன் விருப்பம் உன் கையில் கிடைக்குமாறு செய்து சந்தோஷப்படுத்தப் போகிறேன் என் செல்ல மகளை. திருப்பத்திற்கும் மனம் மகிழ்வுக்காமான காலங்கள் நெருங்கி உன்னை தேடி வந்துவிட்டது. இதோ உன் கையில் கிடைத்ததும் எல்லை இல்லாமல் ஆனந்தப்படுவாய். நல்லது நிச்சயமாக நடக்கப் போகிறது. அதை கையில் கிடைத்ததும் சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயி சாயி என்று என்னை மனதார அழைத்து ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. பிறகு என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வந்து எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம், நிச்சயமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைப்பேன். நீ ஆசைப்பட்டது போல் உன் வாழ்க்கை அழகாக மாறும். நீ நினைத்தது நடப்பதற்கான திருப்பத்தை நிச்சயமாக நடத்தி தருவேன். பொறுமையாக நீ இருக்கும் வரைக்கும் நீ நினைக்கும் ஆசைப்படும் விஷயம் எதுவும் தவறாக போக விடமாட்டேன். ஏனென்றால் இதோ உன் விருப்பம் உன் கையில் கிடைக்குமாறு செய்து சந்தோஷப்படுத்தப் போகிறேன். ஆம் செல்லமே, நான் உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டும் என்று சொன்னேன் என் மகளிடம். நான் பேசிவிட்டேன். நான் சொன்னதை மனதார செவி கொடுத்து கேட்டுவிட்டாய் அல்லவா? மனதில் பதிய வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன். நல்லதை அனுப்புகிறேன், பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிராகரித்து மட்டும் விடாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்ல மகளே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.